Welcome to SAMAYAL SUPER. French fries எப்படி வீட்லேயே பர்ஃபெக்டாக செய்து தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல 3 உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். உருளைக்கிழங்கை வந்து கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ரெண்டாக பாதியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சுலபம். நம்ம கடையில் ஷாப்பில் வாங்கி சாப்பிட்றதுனா ரொம்ப கரெக்டாக ஷேப்பாக வரணும்னு கார்னர் கார்னர் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் தானே செய்கிறோம், அதனால் அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த அளவுக்கு மெலிஸ் மெலிஸாக கட் பண்ணால் சரியாக இருக்கும். கட் பண்ண உருளைக்கிழங்கு பீசஸை தண்ணியில் போட்டு 2 டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்குல மாவு மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டார்ச் அதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோன்னா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்ணி வந்து கலங்களாக இருக்குது. இன்னொரு முறை நம்ம நார்மல் வாட்டர் பச்சை தண்ணி தான் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா கை விட்டு நல்லா பெசரி பெசரி கழுவுனோம்னா அந்த மாவெல்லாம் போயிடும். பாருங்கள், ரெண்டாவது டைம் தண்ணியில் கழுவும் போது தண்ணி வந்து நல்லா க்ளீனாகவே இருக்குது. இப்போதும் இதை வந்து நல்லா ஹோல்ஸ் இருக்கிற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து ஆஃப் பாயில் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஸ்டவ்வில் போதுமான அளவுக்கு தண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா க்ளீனாக இருக்குது. இப்போ வந்து இதை வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு 50% வெந்தால் போதும், அதிக நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா தாராளமாக இருக்கிற பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது தேவையான அளவுக்கு கல்லுப்பு கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை இது உள்ளே சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா பபுள்ஸ் வந்து கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இருந்தால் போதும், அதிக நேரம் வேக தேவையில்லை. பாருங்கள், நல்லா தண்ணி பபுள்ஸ் வந்து கொதிச்சிட்ருக்கு. உருளைக்கிழங்கு வந்து வெந்துடுச்சு. 50% தான் வேகணும். அரை வேக்காட்டில் நம்ம எடுத்துடணும். முழுசாக உருளைக்கிழங்கு வந்து வெந்துடக்கூடாது. நல்லா கரண்டியால் கலந்து விட்டுட்டே இருக்கும்போது எல்லாம் ஈவனாக ஒரே மாதிரி வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம அமுக்கி பார்த்தோன்னா லைட்டாக அமுங்கணும், ஃபுல்லாக வெந்துடக்கூடாது. இப்போ இது வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஹோல்ஸ் இருக்கிற பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த ஸ்டெப்பெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள். பர்ஃபெக்டான frenchfries வீட்டில் செய்திடலாம். பாருங்கள், மாற்றியாச்சு. இது வந்து வேற ஒரு நார்மல் வாட்டர் பச்சை தண்ணிக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா சூடாக இருக்கும் இல்லைங்களா, இதை நம்ம வந்து உடனே செய்ய முடியாது. அதே மாதிரி அந்த சூட்லேயே நம்ம விட்டோனாலையும் உருளைக்கிழங்கு வந்து இன்னும் வேகத்துக்கு சான்ஸ் இருக்குது அந்த சூட்டில் இருக்கும் போது. அதனால் பச்சை தண்ணி நார்மல் வாட்டரில் சேர்த்துட்டு திரும்பவும் இதை ஹோல்ஸ் இருக்கிற பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வீடியோவில் காட்டியிருக்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்களும் செய்து பாருங்கள். பர்ஃபெக்டான frenchfries சூப்பராக செய்து கொடுக்கலாம். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பச்சை தண்ணியிலேருந்து ஹோல்ஸ் இருக்கிற பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இந்த தண்ணி வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வடிஞ்சால் போதும். அதிக நேரம் நம்ம இதில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு தாராளமாக இருக்கிற பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம வந்து 3 உருளைக்கிழங்கு எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிறைய நிறைய கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். அந்த ஈரப்பதத்தோடு சேர்ந்து அந்த மாவு நல்லா சேர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கைகளால் கூட நல்லா கலந்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது மட்டும் தனித்தனியாக உருளைக்கிழங்கு பீஸை தனித்தனியாக போட்டு பொரிச்சிக்கணும் தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இல்லைனா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஏன்னா நம்ம டைரெக்டாக நம்ம அப்படியே போட்டு மாவில் கலந்துருக்கிறதுனால தனித்தனியாக நம்ம போடும் போது மட்டும் பிரித்து போட்டோம்னா சரியான பக்குவத்தில் சூப்பராக வந்துடும். இன்னொரு ஸ்டெப், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. தீ வந்து அதிகமாக வைக்கக்கூடாது. சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சோன்னா தான் சரியாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நம்ம போட்டு எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இதை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். தனியாக எடுத்துட்டு திரும்பவும் இதை பொரிக்கணும். இந்த ஸ்டெப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஃபஸ்ட் டைமே பொரிஞ்சு வந்தது கரெக்டாக வராது. பாருங்கள், வள வளன்னு தொலை தொலைன்னு இருக்குது. இது வந்து கரெக்டாக இருக்காது. நம்ம வந்து இன்னொரு டைம் இதை வந்து பொரிக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் எல்லாத்தையும் பொரித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு பேப்பரில் போட்டு நீங்கள் விட்டுருங்க. அந்த எண்ணெய்லாம் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு ரெண்டாவது டைம் நான் பொரிக்கிறேன். பொரிச்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸவே ரெண்டாவது டைம் பொரிச்சா தான் பர்ஃபெக்டாக கரெக்டாக வரும். நம்ம ஷாப்பில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக உள்ளே வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும் இல்லைங்களா, அதே போல் கிடைக்கும். பாருங்கள், நான் செகண்ட் முறையும் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு கிறிஸ்ப்னஸ்ஸு சூப்பராக இருக்குது. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளே நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பேட்சும் நம்ம பொரிச்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை இன்னொரு முறை போட்டு பாருங்கள், இன்னொரு பேட்ச் போடுறேன். போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இது கூட தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், நான் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டு. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால சால்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது சாட் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடும் போதே நல்ல சத்தம் கேட்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இந்த frenchfries வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கூட டொமேட்டோ சாஸ் வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். கிட்ஸ்லாம் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. பர்ஃபெக்டான ரெசிபி. இன்றைக்கி ஈவினிங்கே நீங்கள் இதை செய்து கொடுக்கலாம் தாராளமாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.